ஹலோ மக்களே, karthigaideepam சீரியலில் இனிமேல் கார்த்தி ரேவதிக்கான லவ் சீன்ஸ் எல்லாம் அதிகமாக வரப்போகுதுன்னே சொல்லலாம். கார்த்தி அவங்க அம்மா இழப்ப நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ரேவதியும் கார்த்திக்கு அவங்க அம்மா நினைப்பு வராத மாதிரி அவங்கள்ட்ட அன்பாவே நடந்துக்கணும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே சாப்பிடாம இருக்கிற கார்த்திக்கிட்ட போய் ரேவதி சாப்பாடை எடுத்துட்டு வாயில மட்டும் ஊட்டாத குறையாட்டு நம்ம கார்த்தி பக்கத்துலேயே இருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது ரேவதி இவ்வளோ சேஞ்ச் ஓவர் ஆயிருக்காங்களா, இவ்வளோ அன்பா கார்த்திக்கிட்ட இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் கார்த்தியோட செகண்ட் மேரேஜ் பற்றி தெரிஞ்சுக்கிட்ட ஜானகியும் மைதிலியும் ஊரை விட்டு கிளம்பும்போது நம்ம ரேவதி அவங்கள அவங்களோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஒரு வழியாக சாமுண்டேஸ்வரி வீட்டில் நம்ம கார்த்தியும் ஜானகியை பார்த்துடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா ராஜராஜனை தான் காட்டுறாங்க. ராஜராஜன் நம்ம கார்த்திகிட்ட வந்து, என்னோட தங்கச்சி அபிராமி இப்போ உயிரோட இல்லை, அதுக்கு காரணமே நான் ஆயிட்டேன். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேரணும்னு அவ தான் ரொம்ப ஆசைப்பட்டா. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துடும், என் தங்கச்சி கூட பழைய மாதிரி எல்லா கதைகளும் நான் விடலான்னு ஆசையாக இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே என் தங்கச்சி இப்படி பண்ணிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணமே அந்த சந்திரா தான், அவளையும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு கார்த்திட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கார்த்தியும், இது வரைக்கும் நான் என் அம்மா அபிராமியை பிரிஞ்சிருந்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வரப்போய் தான் என் அம்மாவை பிரிஞ்சேன். இனி அவங்கள பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ராஜராஜனும், உங்களுக்கு வந்த மாதிரி எந்த நிலைமையும் யாருக்குமே வரக்கூடாது மாப்பிள்ள, உங்களோட சோகத்தை கூட யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வைக்க வேண்டிய நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க, சரி வாங்க சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு நம்ம கார்த்தியோ, இல்லை மாமா எனக்கு இப்போதைக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு கொஞ்சம் தனியாக இருந்தாலே போதும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜராஜன் எவ்வளோ சமாதானப்படுத்தியோ நம்ம கார்த்திக்கு அவங்க அம்மா ஞாபகமாகவே இருக்குது. ஏன்னா அவங்க அம்மாவை அவங்க அப்படி பார்த்துட்டாங்க. அவங்க அம்மாவும் கார்த்தி கார்த்தின்னு எப்போவுமே உயிராக இருந்தாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து அப்படியே அழுதுடுறாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு ஓரமாக நம்ம ரேவதி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டு நம்ம ரேவதியும் கார்த்திட்ட இனிமேல் நம்ம அன்பாக நடந்துக்கணும், இதுக்கு முன்னாடியெல்லாம் அவனை எவ்வளோ கஷ்டப்படுத்தணும், எவ்வளோ துயரப்படுத்தணும், எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு நம்ம குடும்பம் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு இப்போவும் அவனோட அம்மா இறந்ததெல்லாம் வெளிக்காட்டாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சு அழுதுகிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பிளேட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு நம்ம கார்த்திக்கு எடுத்துகிட்டு வராங்க. கார்த்தியும் ரொம்ப சோகமாக இருந்துட்டுருக்காங்க. நம்ம ரேவதியும் கார்த்திட்ட, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, என்னன்னு தான் எனக்கு தெரியலை. எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சீக்கிரமாக சரியாயிடும். எதை நினச்சும் நீ வருத்தப்படாத. எந்த வருத்தத்தையும் நீ சாப்பாட்டில் காட்டக்கூடாது, கொஞ்சமாவது சாப்பிடேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தியும் எனக்கு இப்போ பசிக்கலை, எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சமாளிக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ரேவதியும், நீ தானே சொல்லுவ உன்னோட கோபத்தை எல்லாம் சாப்பாடில் காட்டாத, சாப்பிடாம இருந்தால் மட்டும் எல்லாம் சரியாகிட போதா, உனக்கும் கொஞ்சம் உடம்புல தெம்பு வேணும் தானே, சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. அது கேட்ட நம்ம கார்த்தியும் எப்படியெல்லாமோ வேண்டான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் ரேவதி ஊட்டி விடாத குறையாட்டு அவங்களுக்கு சாப்பாடும் கொடுத்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திராவும் சிவனாண்டியும் அவ்வளோ கோபமாக இருக்காங்க. நம்ம ஒன்று நினச்சா எல்லாம் வேற மாதிரி நடந்து முடிஞ்சிட்டு. இந்த சாமுண்டேஸ்வரி அக்காட்ட எவ்வளோ சொன்னாலும் அவளுக்கு புரியவே மாட்டேங்குது. எப்போவும் டிரைவர் மாப்பிள்ளன்னு தலையில் வச்சு ஆடிட்டு இருக்கா. இந்த கும்பாபிஷேகத்தோடையாவது எல்லாம் சரியாயிடும், அந்த டிரைவர் பையன்தான் ராஜ சேதுபதியோட பேருங்கிற உண்மையெல்லாம் என் அக்காவுக்கு தெரிஞ்சிடும்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். இப்போ எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு அந்த ராஜா பற்றின உண்மையெல்லாம் என் அக்காவுக்கு தெரிஞ்சிட்டுனா இனி நடக்க போகிறதே வேற. எப்படி அவனை வீட்டை விட்டு துரத்திடுவா, நமக்கு அதுதானே வேணும். நம்ம போட்ட பிளான் எல்லாமே இப்போ வீணா போச்சுன்னு எரிச்சல் ஆயிடுறாங்க. அதுக்கு சிவனாண்டியும் சரி வெயிட் பண்ணி தான் பார்ப்போம், எப்படியும் ஒரு நாள் உங்கள் அக்காவுக்கு உண்மை தெரியாதானே போகுது, பொறுமையாயிரு அது வரைக்கும்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சந்திராவை பார்க்குற ராஜராஜனுக்கும் அவ்வளோ கோபம் வருதுன்னே சொல்லலாம். எப்படியாவது இவளுக்கு ரெண்டு அடியை கொடுத்துடலாமான்னு தோணுது நம்ம ராஜராஜனுக்கு. இருந்தாலும் தன்னோட தங்கச்சியை நினச்சி சரி இப்போதைக்கு எதுவுமே சொல்லாண்டா, நம்ம தங்கச்சி அதுக்கு தானே உயிரை விட்டுருக்கா, சரி பொறுமையாக இருப்போம்னு நினச்சி அப்படியே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜானகியும் மைதிலியும் கார்த்தி பத்தின செகண்ட் மேரேஜை தெரிஞ்சுக்கிட்டு இனிமே இந்த ஊரில் இருந்தால் சரிப்படாது, எப்படியாவது இந்த ஊரை விட்டு போயிடலான்னு கிளம்பும் போது கரெக்டாக நம்ம ரேவதியும் பார்த்துடுறாங்க. ரேவதி ஜானகிட்ட வந்து எதுக்குமா இப்போ பேக்கோட நிற்கிறீங்க, எங்கே போகலான்னு பிளான் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஜானகியும் இல்லைம்மா இனிமே இந்த ஊரில் இருந்தால் சரி வராதுன்னு தோணுது, நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கே போயிடும், ஏதோ அங்கே உள்ளவங்கள நான் பார்க்கணுன்னு தோணுதுன்னு சமாளிக்கிறாங்க. ரேவதியும் உங்களுக்கு இந்த ஊரில் யாரும் இல்லைன்னு ஏன் நினைக்கிறீங்க, நாங்கள் தான் இருக்கோமே, எங்கள் வீட்லேயே பேசாமல் வந்து இருந்துடுங்கன்னு கூப்பிடுறாங்க. ஜானகியும் இல்லைம்மா நாங்கள் கண்டிப்பாக இங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் ரேவதி கேட்காம நம்ம ஜானகியும் மைதிலியும் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். ரேவதியும் அபிராமி அம்மா இறந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்கள்ட்ட புலம்புறாங்க. அதுக்கு ஜானகியும் மைதிலியும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா கார்த்தி தம்பியோட அம்மா இறந்துட்டாங்களா அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க.
ஜானகியும் அவங்களுக்கு எப்படி மேரேஜ் ஆச்சுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம ரேவதியும் எனக்கு மேரேஜே ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் முடிஞ்சுன்னு சொல்லலாம். என்னோட அப்பா ஃபேமிலிக்கும் அம்மா ஃபேமிலிக்கும் பல வருஷமாக தீராத பகை ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. சரி, இந்த கும்பாபிஷேகம் நடந்தாலாது ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு சொல்லிட்டு தான் கார்த்தி என்னோட வீட்டில் டிரைவராக வந்து நடித்தாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சொத்து மதிப்பு இருந்த பிறவும் ஒரு ஏழையாட்டு எங்கள் அம்மா சொல்கிறத கேட்டுட்டு இங்கேயே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் எனக்கு வேற ஒருத்தவங்களோட மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க நல்லவங்க இல்லைன்னு சொல்லிட்டு மேரேஜும் ஸ்டாப் ஆயிட்டு. அப்படி எங்கள் அம்மா டிரைவராக நடிக்க வந்த இவங்களை என்னை மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ தான் எனக்கு அவங்க என்னோட அத்தை பையன்னு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் எதுக்கு என் வீட்டுக்கு வந்து இப்படி டிரைவராக நடித்து என்னை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு எல்லாம் இப்போ தான் புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இது வரைக்குமே நான் கார்த்திட்ட ரொம்ப அன்பாக இருந்ததே இல்லை. நீ தான் என்னை ஏமாத்திட்ட, உன்னால தான் என் வாழ்க்கை இப்படியே ஆயிட்டு அப்படின்னு சொல்லி நான் ஆஸ்திரேலியா வரைக்கும் கிளம்ப பார்த்துட்டேன். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கார்த்தி இருந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காண்டி எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அழுதுடுறாங்க. இதை கேட்ட ஜானகியோ, சரிம்மா நீ அழாத, வருத்தப்படாத, இனியாவது நீங்கள் நல்லா சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. அதுக்கு நம்ம ரேவதியோ, நீங்கள் சொல்கிறதும் சரிதாம்மா, இனிமே என் கார்த்தியை நான் நல்லா பார்த்துப்பேன், அவங்க அம்மா நினைப்பே அவங்களுக்கு வராத மாதிரி அன்பாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜானகி மைதிலிக்கும் கொஞ்சம் ஆறுதல் ஆகுதுன்னே சொல்லலாம். ஒரு வழியாக நம்மளோட மாப்பிள்ளை இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இருந்தால் நமக்கும் ஹாப்பி தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ரேவதியும் ஜானகி மைதிலி கிட்ட, இனிமே நீங்கள் இங்கே தான் இருக்கணும், வேற எங்கேயும் ஊரை விட்டு போகணுன்னு பிளான் பண்ணவே செய்துடாதுங்க, எனக்கு இப்போவே கார்த்தியை பார்க்கணும் போல இருக்குன்னு கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் கார்த்தியை நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டில் ஜானகியை பார்த்துடுறாங்க. ஜானகியோ கார்த்தி மட்டும் நம்மளை பார்த்துட்டா சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே முகத்தை திருப்பிடுறாங்கன்னு சொல்லலாம்.